Samayapuram Nayagi ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் கோணப்பாதை கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் இரண்டாம் வருடம் ஸ்ரீ சக்தி விநாயகர் அருள்மிகு சக்தி மாரியம்மன் திருக்கோவில் பால்குடம் திருவிழா. இத்திருவிழாவின் முதல் நாளாக கரகம் எடுத்தல் நிகழ்வு ஆகும். இந்த பால்குட திருவிழாவின் முதல் நாளாக அருள்மிகு சக்தி மாரியம்மன் சக்தி கரகம் அழைத்தல், அதாவது இந்த சக்தி கரகமானது ஆற்றங்கரையில் இருந்து எடுத்து வரப்படுவதாகும். இந்த சக்தி கரகமானது மண்பானையில் வேப்பிலையால் மற்றும் பூக்களால் அலங்கரிக்கப்படுகின்றது. இந்த சக்தி கரகத்தின் உச்சியில் சிவபெருமானும், இந்த சக்தி கரகத்தில் சுற்றப்படும் நூல் மற்றும் மண் பானையில் இருக்கும் நீரில் விஷ்ணு தேவரும் மற்றும் இந்த சக்தி கரகத்தின் மண்பானையில் பிரம்மதேவரும் எழுந்தருளி அருள் புரிகிறார்கள். இந்த சக்தி கரகத்தில் மும்மூர்த்திகளும் இருப்பதால் இவர்களோடு முப்பெரும் தேவியர்களும் சேர்ந்து நமக்கு அருள் கொடுக்கின்றார்கள். இத்துடன் இந்த சக்தி கரகத்தில் அன்னை ஆதிபராசக்தி வேப்பிலையில் எழுந்தருளி நமக்கு சகல சௌபாக்கியங்களையும் தந்தருளுகின்றாள். அப்படிப்பட்ட இந்த சக்தி கரகத்தினை பார்ப்பதே மிக விசேஷமாகும். இந்த சக்தி கரகத்தை அலங்கரிக்கப்பட்டு அம்மனை அழைத்து ஆற்றங்கரையில் இருந்து திருக்கோவிலுக்கு எடுத்து வரப்படுகின்றதை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
வேப்பலகாரி விளையாடும் மாறி பச்சலகாரி அம்மா பாவங்களை தீர்ப்பவளே அழகியம்மா கண்ணனை அம்மா.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தவறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நலனெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் மாரியம்மன் கடை கண்களே. தற்போது சக்தி கரகமானது திருக்கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டது. இதைத் தொடர்ந்து அம்பிகைக்கு மாரியம்மனுக்கு பால் குடம், அக்னி சட்டி, அலகு குத்துதல் போன்றவை வேண்டுதலாக மாரியம்மனுக்கு எடுத்து வரப்பட்டதை நாம் அடுத்த பகுதியில் காண்போம். ஓம் சக்தி பராசக்தி.